வணக்கம். ஊடகங்களையும் தமிழ் திரையுலகத்தையும் மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய விஷயம் இப்போ என்ன அப்படின்னா, நயன்தாராவுடைய புகார் கடிதம், dhanushக்கு எதிராக அந்த மூன்று பக்க கடிதம் இப்போ மிகப்பெரிய ஒரு சலசலப்பை ஊடகங்கள் மத்தியில் ஏற்படுத்தியிருக்கு. எல்லா சினிமா ரசிகர்கள் எல்லாருமே இதை பற்றி தான் இப்போ தீவிரமாக பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாம் தங்க சொந்த குடும்ப பிரச்சனை மாதிரி வேற எந்த பிரச்சனையுமே இல்லை போல நாட்டில். இதை வந்து பெருசாக ஊதி பெருசாக்கி பயங்கர ஒரு விவாதமாக போயிட்டு இருக்கு. ஒரு மிகப்பெரிய ஒரு இரண்டு நாடுகளுக்கு இடையேயான ஒரு போர் அந்த அளவுக்கு பயங்கரமாக போயிட்டு இருக்கு இந்த விவாதம். இதை பற்றி நம்ம பேசியே ஆகணும். பேசாட்டி என்ன நம்ம ஒரு பேர் வந்துடும் தெரியுமா? நீ ஒரு உண்மையான தமிழனே கிடையாது, நீ ஒரு உண்மையான இந்தியனே கிடையாது, இவ்வளோ பெரிய ஒரு சமூக பிரச்சனை நாட்டில் நடந்துகிட்டு இருக்கு, இவ்வளோ பேர் வெடிச்சுக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு ஒரு வீடியோ போடாமல் இருக்க நீ நீ ஒரு மனுஷனா, நீ ஒரு தமிழனா, நீ ஒரு இந்தியனா, நீ ஒரு இந்தியா ஒரு குடிமகனா நீ அப்படின்ட்டுலாம் நமக்கு ஒரு அவப்பேர் வந்துடும். அந்த ஒரு அவப்பேர் வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் எல்லா வேலை வெட்டியும் விட்டுவிட்டு இதை பேசணும்னு முடிவு பண்ணிட்டோம். பார்த்தீங்களா நம்ம நிலைமை எப்படி இருக்குன்னு? அதாவது Nayanthara beyond the fairy tale அப்படின்னு ஒரு அற்புதமான இதிகாச காவியம் ஒன்று வரப்போகுது நயன்தாரா அவர்களுடைய பிறந்த நாளுக்கு. இந்த மிகப்பெரிய ஒரு ராமாயணம் மகாபாரதத்திற்கு இணையான இந்த ஒரு இதிகாச காவியத்தை நம்ம சாதாரணமாக பாத்திர முடியாது. அதை சாதாரணமாக எல்லாருக்கும் போட்டு காமிச்சிடவும் மாட்டாங்க. அதாவது ஒரு சாதாரண படம் கிடையாது, ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம். இதை வந்து நம்ம பார்க்கணும்னா நம்ம திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பதற்கு மிகப்பெரிய வரிசையில நின்று எப்படி நம்ம தரிசிப்போமோ அதே மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டை தொகையை கொடுத்து நம்ம அதை கட்டணத்தை செலுத்தி தான் பார்க்க முடியும். அப்படி ஒரு நிலைமையை ஏற்படுத்தியிருப்பது தான் Nayanthara beyond the fairy tale. இதுல நயன்தாரா விக்னேஷ் சிவன் சம்பந்தப்பட்ட காட்சிகள் எல்லாமே இடம்பெறுகிறது. அதை பார்க்கிற போது எல்லாருக்குமே நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி வருமா? ஏன்னா பாசிட்டிவிட்டியை விதைக்கிறதுக்கு இன்னைக்கு எவ்வளவோ பேர் இருக்காங்க. ஜக்கி வாசுதேவ் சத்குரு இருக்காரு, நிறைய சுய முன்னேற்ற புத்தகங்கள் இருக்கு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸை ஸ்க்ரோல் பண்ணாலே மோட்டிவேஷனல் வீடியோவே மில்லியன் கணக்கில் வருது. அதை பார்த்து பார்த்தே இன்னும் பல பேர் உருப்பிட முடியல வாழ்க்கையில மோட்டிவேட் ஆகி. யூடியூப்ல அது ஏகப்பட்டது இருக்கு, ஃபேஸ்புக்ல இருக்கு, ஷேர் சாட்ல வேற கட் பண்ணி கட் பண்ணி வருது முப்பது செகண்டுக்கு. அதை பல பேர் ஸ்டேட்டஸ் வச்சுட்டு இருக்காங்க. இப்போ இவ்வளவு மோட்டிவேஷனல் வீடியோவை பார்த்து பல சுய முன்னேற்ற புத்தகங்களை படித்து நமக்கு வராத ஒரு உத்வேகம், நமக்கு வராத ஒரு வேகம் எதுல வரப்போகுது தெரியுமா? Nayanthara beyond the fairy tale என்கிற அந்த ஒரு இதிகாச காவியத்தை பார்க்கிற போது நமக்கு வரும் அப்படின்னு யாரும் சொல்லலை, நயன்தாரா அவர்களே சொல்றாங்க. அப்படி ஒரு பாசிட்டிவிட்டியை கொடுக்கக்கூடிய அந்த ஒரு காவியம் இப்ப வெளிவர இருக்கு. அதுல என்ன ஒரு சிக்கல், அது வெளிவருவதற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தடையாக அமைந்திருப்பது எது என்று கேட்டால் dhanush. தனுசுனா dhanush ராசி கிடையாது, நடிகர் dhanush. அவர் என்ன பண்ணிட்டார் அப்படின்னா ஒரு படம் தயாரிச்சார், நானும் ரவுடி தான் அப்படின்னு. அதுல விஜய் சேதுபதி நயன்தாராலாம் நடிச்சிருந்தாங்க. பாட்டெலாம் அற்புதமா இருக்கும். அனிருத் அவர்களுடைய இசையில தங்கமே ஒன்னத்தான் அவ்வளோ அற்புதமா தேடி வந்தேன் நானே ஏ அந்த அனிருத்துடைய அந்த கமகம், அந்த சங்கதி அற்புதமா இருக்கும். சரி, இப்ப நம்ம சங்கதிக்கு வருவோம், என்ன விஷயங்கிறது. அந்த படத்தை தயாரித்தவர் dhanush அவர்கள் தயாரிச்சாரு. நானும் ரவுடி தான் வந்துச்சு. இப்போ விக்னேஷ் சிவனுக்கும் நயன்தாராக்கும் அந்த படம் வருகிற போது ஒரு லைலா மஜ்னுவை போல, அம்பிகாவதி அமராவதியை போல ஒரு அற்புதமான ஒரு காதல் இருவருக்கும் மலர்கிறது. அது திருமணத்தில் முடிந்து விட்டது என்பது உலகறிந்த செய்தி. எல்லா படங்கள் அவங்க சம்பந்தப்பட்ட காட்சிகள், பாடல்கள் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க இந்த Nayanthara the fairy tale, beyond the fairy டேல்ல. ஆனா நானும் ரவுடிதான் படம் தானே இவங்களுடைய அந்த காதலை இணைத்த ஒரு காவியம். இவர்களுடைய காதலை இணைத்த அந்த காவியம் தானே இப்போது Nayanthara beyond the fairy tale என்கிற ஒரு காவியம் உருவாவதற்கு மூல காரணமாக அமைந்திருக்கிறது. அப்படிங்கும்போது அந்த Nayanthara beyond the fairy tale அப்படிங்கிற அந்த காவியம் உருவாவதற்கு மூல காரணமாக திகழ்ந்த நானும் ரவுடிதான் என்கிற ஒரு அந்த அற்புத ஒரு காவியத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய அந்த பாடல்களை, காட்சிகளை, எந்த ஒரு சிறிய ஒரு புகைப்படத்தையும் இந்த டாக்குமெண்ட்ரியில இவங்களுடைய நயான் நயன்தாரா பியாண்ட் the fairy டேல்ல பயன்படுத்துவதற்கு அனுமதி தரல. யாரு? dhanush. அதை பயன்படுத்துறதுக்கு இவர் ஏன்பா அனுமதி தரணும்னு கேட்டீங்கன்னா, அந்த நானும் ரவுடிதான் படத்துடைய தயாரிப்பாளர் dhanush அவர்கள். பாருங்க, எவ்வளவு பெரிய சமூக பிரச்சனை எடுத்து இப்ப நம்ம ரத்தம் கொந்தளிக்க கொந்தளிக்க பேசி பேசிக்கிட்டு இருக்கோம், தெரியுதா? அவ்வளோ பெரிய பிரச்சனை. இப்ப dhanush இதுக்கு அனுமதி தரல. மூணு செகண்ட் பயன்படுத்தியிருக்காங்க அந்த நானும் ரவுடிதான் படத்துல நடந்த அந்த ஒரு விஷயத்தை, அந்த ஒரு சின்ன ஒரு கிளிப்பிங், அதுக்கு பத்து கோடி ரூபாய் நஷ்ட ஈடு கேட்டிருக்காரு நம்ம dhanush அவர்கள். இதுக்கு நயன்தாரா அவர்கள் இந்த கடிதத்தை ஆரம்பிக்கும் போதே என்ன பண்றாங்க, இந்த கடிதத்தை இவர்கள் வந்து இந்த மூன்று பக்க புகார் கடிதத்தை எழுதுவதற்கு எனக்கு தெரிந்து இதற்கு ஒரு பல பேர்கள் அடங்கிய ஒரு ஆலோசனை குழு வந்து இதுல நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரிகிறது. அது யார் யாராக இருக்கலாம்? நயன்தாராவுடைய இந்த பதிவிற்கு லைக் போட்டிருக்கக்கூடிய மஞ்சிமா மோகனாக இருக்கலாம், ஐஸ்வர்யா ராஜேஷாக இருக்கலாம், மரியானில் அவரோடு நடித்து அதற்கு பிறகு நமக்கு தெரியாது அவரோடு நடித்தார்கள், நடித்த பார்வதி அவர்களும் இந்த ஆலோசனை குழுவில் இடம்பெற்றிருக்கலாம். இப்படி எவ்வளவோ பேர் நயன்தாராவுடைய இந்த பதிவுக்கு லைக் போட்டிருக்காங்க. அவங்க எல்லாருமே கூட அந்த ஆலோசனை குழுவில் இருந்திருக்கலாம். ஆனா யார் இருந்தாங்களோ இல்லை நமக்கு தெரியாது. விக்னேஷ் சிவன் அவர்கள் கண்டிப்பாக இந்த கடிதத்தை எழுதுவதற்கான ஆலோசனை குழுவில் அவர் இருந்திருக்கிறார். அதனால தானே அவர் ஒரு தனியாக ஒரு பதிவு போட்டிருக்காரு இன்ஸ்டாகிராம் பக்கத்துல, வாழு வாழ விடுன்னு dhanush அவர்கள் பேசக்கூடிய அந்த காட்சியை போட்டு அதுக்கு மேல அப்படி எடிட் பண்ணி அழகா அந்த சிம்பத்தி கிரியேட் பண்ணிருக்கக்கூடிய அந்த ஆவி மணக்க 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 அந்த ஒரு ரீல்ஸை போட்டிருக்காரு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்துல. அது நமக்கு எடுத்து காட்டுகிறது இந்த செய்தி. இப்போ நயன்தாரா அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த கடிதத்தை ஆரம்பிக்கிற போது எப்படி நம்ம பத்தாம் வகுப்பு பன்னிரெண்டாம் வகுப்பு நம்முடைய பள்ளி பருவ கல்லூரி பருவ காலகட்டத்தில் ஒரு கடிதத்தை எழுத ஆரம்பிக்கிற போது ஒரு அனுப்புனர் அல்லது மேல விடுமுறை விண்ணப்பம் இப்படிலாம் போட்டு அழகா ஆரம்பிப்போமோ, அதே மாதிரி மதிப்பிற்குரிய dhanush அப்படின்னு போட்டு son of Kasthuri Raja, brother of Selvaraghavan, இந்த அழகா ஒரு குறிப்பிட்டு அவர்கள் அதை வட்டமிட்டு காட்டுகிறார்கள், நமக்கு ஹைலைட் செய்து அதை காட்டுகிறார்கள். எதற்காக அப்படி காட்டுகிறார்கள் என்று கேட்டால், dhanush அவருடைய சொந்த திறமையை வைத்து வளரவில்லை. தன்னுடைய சகோதரர் செல்வராகவன் அவர்கள் மூலமும் தன்னுடைய தந்தையார் கஸ்தூரி ராஜா அவர்கள் மூலமும் தான் இந்த இடத்தை அடைந்திருக்கிறார் அப்படின்னு நயன்தாரா அவர்கள் பதிவு செய்யறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இது எழுப்பியிருக்கிறது. அப்படின்னு நான் சொல்லல, உலகம் கேட்கிறது, இந்த சமுதாயம் கேட்கிறது. ஆனா இந்த ஒரு சமூக பிரச்சனை விவாதத்திற்கு வந்துவிட்டது என்கிற போது இந்த பிரச்சனையை பார்ப்பவர்கள் எழுப்பக்கூடிய கேள்வி இது. ஏன்னா dhanush கிட்டத்தட்ட இரண்டு நான்கு தேசிய விருதுகள் வாங்கியிருக்காரு. அதுல ரெண்டு தேசிய விருது நடிப்புக்காகவே வாங்கியிருக்காரு, பிலிம்ஃபேர் விருது வாங்கியிருக்காரு. எல்லாவற்றுக்கும் மேல மிகப்பெரிய உயரிய விருதாக, உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு உயரிய விருதாக கருதப்படக்கூடிய விஜய் அவார்ட்ஸ் அது அவ்வளவு வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட dhanush அவர்கள் எப்படி வந்து இவங்க நெப்போட்டிசம், நெப்போட்டிசம்னா நெப்போலியன் அப்படின்னு நம்ம போவானா, நெப்போ நெப்போட்டிசம் சொல்லுவாங்கல்ல, தன்னுடைய அண்ணன் தன்னுடைய தந்தை இவர்களுடைய செல்வாக்கை பயன்படுத்தி எளிதாக ஜெயித்து விட்டார், திறமையே இல்லாமல் என்று நயன்தாரா அவர்கள் சொல்ல வருகிறாரா? அப்படி திறமை இல்லாதவராக இருந்தால் எப்படி இவர் இந்த விருதுகளை எல்லாம் பெற்றிருப்பார் என்பது dhanush அவர்களுடைய ஆதரவாளர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அப்போ நயன்தாரா அவர்கள் dhanush மேல இருக்கக்கூடிய வன்மத்தின் காரணமாகத்தான் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இப்படி ஒரு புகார் கடிதத்தை வெளியிட்டிருக்கிறாரா என்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்கிறது. எதற்காக இப்படி ஒரு கேள்வி நமக்கு வருகிறது என்றால், Nayanthara beyond the fairy tale என்கிற ஒரு காவியம் வரப்போவதாக நான் சொல்கிற அந்த செய்தியே உங்களில் எத்தனை பேருக்கு தெரிந்திருக்கும் என்று நமக்கு தெரியாது. நீ இதை சொன்னதுக்கு அப்புறம் தான்ப்பா எனக்கு தெரியும், வெள்ளை கலர் டிஷர்ட்டை போட்டுவிட்டு நீ இப்படி பேசுறியே, நீ இப்படி பேசுறதுனாலதான் எனக்கு இந்த விஷயமே தெரியும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா நயன்தாராவுடைய யுக்தி சரியானது. எப்படி சரியான ஒரு சந்தர்ப்பத்தில் இப்படி ஒரு புகார் கடிதத்தை மூன்று பக்க அளவில் தயார் செய்து நாம் வெளியிட்டால் இதுவரை Nayanthara beyond the fairy tale என்கிற ஒரு காவியம் வரப்போகிறது என்கிற ஒரு தகவல் தெரியாதவர்களுக்கு கூட இந்த தகவல் இனிமேல் தெரிய வாய்ப்பு உள்ளது. அதன் மூலமாக நமக்கு ஒரு நல்ல ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கும். நம்மளுடைய இந்த Nayanthara beyond the fairy tale என்கிற ஒரு காவியத்திற்கு என்கிற ஒரு யுக்தியை பயன்படுத்தி கூட இந்த ஒரு மூன்று பக்க புகார் கடிதத்தை நயன்தாரா அவர்கள் வெளியிட்டிருக்கலாம். இது ஒரு செய்தி. இப்ப இவ்வளவு பேர் இதுக்கு பதிவுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. என்ன காரணம்? அவர்களுக்கும் dhanush அவர்களுக்கும் ஏதாவது பகை இருக்கா? ஐஸ்வர்யா ராஜேஷ் dhanush அவர்களோட நடிச்சவங்க தான், பார்வதி dhanushோட நடிச்சவங்க தான், மஞ்சிமா மோகன் ஒரு பக்கம் அவங்க ஆதரவு தெரிவிக்கிறாங்க. இவ்வளவு பேர் dhanush அவர்களுக்கு எதிராகவும் நயன்தாராவுடைய இந்த பதிவுக்கு ஆதரவாகவும் நயன்தாராவுடைய இந்த போஸ்டுக்கு லைக் போட்டாங்க. ஏன் லைக் போட்டாங்க? அட்மின் போட்டாரா? ஸ்க்ரோல் பண்ணும்போது கை தவறி போட்டாங்களா? அதெல்லாம் நமக்கு தெரியாது. லைக் விழுந்துச்சு, அதனால நம்மளுடைய கண்ணு அவங்க மேல விழுந்துச்சு. இதெல்லாம் என்ன நாங்க நடக்க போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எல்லாவற்றுக்கும் மேல் இந்த கடிதத்தினுடைய கடைசியில அவங்க சொல்லியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஓம் நம சிவாய என்று இந்த கடிதத்தை நயன்தாரா முடித்திருக்கிறார். எதற்காக கடிதத்தினுடைய கடைசியில் ஓம் நம சிவாயன்னு போட்டு முடிச்சிருக்காங்க? நேத்தி தான் சிவபெருமானுக்கு அன்னாபிஷேகம் நடந்துச்சு, அதுக்காகவா? கிடையாது. அந்த அன்னாபிஷேகம்லாம் கிடையாது.
dhanush அவர்கள் எப்போதுமே சிவபெருமானுடைய ஒரு தீவிரமான பக்தர். அப்போ அவருடைய ஸ்டைல்ல இந்த கடிதத்தை முடித்தால் அந்த ஓம் நம சிவாயங்கிற வார்த்தை கடைசியில இருந்தா அது ஒரு மிகப்பெரிய ஒரு விவாத பொருள் ஆகும். இந்த சமூக பிரச்சனையில இன்னும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா அது இருக்கும். அதை நம்ம இன்னும் கூடுதலா ஒரு தம்ப்நெயில்ல நம்ம போடுறதுக்கு ஒரு வார்த்தை வேணும்ல. நம்மள மாதிரி யூடியூப் சேனல் நடத்துறவங்கலாம் ஓம் நம சிவாய தனுஷை தாக்கினாரா நயன் அப்படின்னு போட்டா நமக்கு ஒரு நயன் வியூஸ் கூட வரும். அதனால கூட இருக்கலாம். நமக்கு ஒரு தலைப்புக்கு நம்ம யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. பத்து நிமிஷம் என்ன தம்ப்நெயில்ல போடலாம் தலைப்பு அப்படின்னு யோசிக்க கூடாது. நமக்கு சிரமம் கொடுக்காம இருக்கிறதுக்கு அப்படி ஒரு வேலைப்பாடை நயன்தாரா வைத்தாரா? இப்படியும் சில பேர் கேள்விகளை எழுப்புகிறார்கள். இது எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல. இப்போ இந்த விஷயத்துல நம்ம யார் பக்கம் நிற்கிறது? dhanush அவர்களுக்கு நம்ம ஆதரவு கரம் நீட்டுறதா, நயன்தாராவுக்கு ஆதரவு கரம் நீட்டுறதா? நம்ம வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கு. கரண்ட் பில் கட்டணும், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், மளிகை சாமானுக்கு பில்லு பாக்கி இருக்கு, ஆயிரம் பிரச்சனை நமக்கு இருக்கு. ஆனால் அதெல்லாம் நமக்கு முக்கியம் கிடையாது. அதெல்லாம் நம்ம எதுக்கு கவலைப்படணும்? நமக்கு தேவை dhanush nayanthara இவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை. யாரடி நீ மோகினில எப்படி நடிச்சாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து? இவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனைனா இதை பார்த்துட்டு நம்ம நிம்மதியா இருக்க முடியுமா? அப்படி எளிதாக பார்த்து விட்டு கடந்து போகக்கூடிய ஒரு நிகழ்வு இது கிடையாது. அதனால நிச்சயமா இதற்கு பொங்கி எழ வேண்டிய ஒரு கடமை இந்திய குடிமகன்களாகிய நம்ம ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது. இதுல ரெண்டு பேர் பக்கமும் நியாயம் இருக்கலாம் அவரவருடைய பார்வையில். ஆனால் யார் பக்கம் நியாயம் என்பதை இதற்கு பிறகு dhanush அவர்கள் எதிர்வினை ஆற்றிய பிறகு நமக்கு தெரிய வரலாம். இதற்கான விடை காலம் பதில் சொல்லும். நீங்கள் இந்த நிகழ்வை எப்படி பார்க்கிறீர்கள்? இது பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க யாருக்கு ஆதரவு அப்படிங்கிறத உங்களுடைய நிச்சயமான ஒரு கருத்தை கீழே கமெண்ட்ல பதிவிடுங்க. அப்படி பதிவிடாமல் யாராவது நீங்க கடந்து போனீங்கன்னா நீங்களும் இந்திய குடிமகன் இல்லாமல் போய்விடுவீர்கள். உங்களையும் இந்திய குடிமகன் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. இந்த ஒரு அவப்பெயர் உங்களுக்கு வரணுமா? வரக்கூடாது. இந்த வீடியோவையும் அதிகமான பேருக்கு ஷேர் செய்யுங்கள். நீங்க எல்லாரும் ஷேர் பண்றது மூலமா இந்த வீடியோக்கு ஒரு பத்து மில்லியன் வியூஸ் வரணும். அப்படி வந்துச்சுன்னா நீங்க ஒவ்வொருவரும் இந்திய குடிமகன்கள் என்று கருதப்படுவீர்கள். நன்றி.